குழம்பி போய் இருந்தவர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு தெளிவான நீரோடையாக வந்து நின்றுருக்கிறாரு நேற்று. அவருடைய பேச்சும் அப்படி தான் இருந்தது. அப்போது நம்மளாக தான் இருக்கோம், இவ்வளோ நாள் இந்த சூட்சமக்காரர்கள் மத்தியில் தான் நம்ம சிக்கி இருந்திருக்கிறோன்றத மிகப்பெரிய ஒரு தெளிவுக்குள்ளாக இருக்கிறாங்க இவர்கள்.
முதல்வர் அவர்களை பார்த்து குறுகிய மனப்பான்மை கொண்டவர்னு சொல்றதெல்லாம் சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வேற எப்படி பண்ணுவோம்? பரந்த மனப்பான்மைன்னு சொல்லலாமா?
இல்ல, அது எப்படி சொல்லுவீங்க? ஒரு முதல்வரை பார்த்து குறுகிய மனப்பான்மை கொண்டவர்னு எப்படி சொல்லுவீங்க?
வேங்கைவயல் பிரச்சனைக்கு எந்த தீர்வுமே கொடுக்கலையே.
இல்ல, அந்த பிரச்சனை நோட் பண்ணீங்க.
ஆனால் திரும்ப நீங்கள் கேட்டீங்கன்னா பதில் சொல்கிறதுக்கு விடுங்க. டன்சன் பரந்தூர் விமான நிலையத்துக்காக ஒரு வருஷத்தை கடந்து போராடிட்டு இருந்த மக்களை நீங்கள் போய் சந்திச்சிங்களா? கரூர் சம்பவத்தில் இருக்குல்ல பரந்த மனப்பான்மை, கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் ஏன் இல்லை? பென்னிக்ஸ் ஜெயராஜ் விஷயத்தில் பரந்த மனப்பான்மை இருந்துச்சுல்ல, ஏன் அஜித்குமாரனுடைய விஷயத்தில் இல்லை? எல்லாத்துலேயுமே பரந்த மனப்பான்மை இருக்கு, முஸ்லீம்கள் மத்தியில் ஏன் இல்லை? இப்போ அம்மாப்பட்டினத்தில் ஒரு பள்ளிவாசலையும் 50 வீடுகளையும் இடிச்சிட்டீங்க, ஒட்டுமொத்த இஸ்லாமிய தலைவர்களையும் முதுகுக்கு பின்னாடி தான் நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு பதில் சொல்லணும்ல. தமிழக மக்களுடைய வாக்குகள் எப்பேற்பட்டதாக இருக்கும், அந்த ஒரு விரல் புரட்சி எப்பேற்பட்டதாக இருக்கும், 2026 மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி வந்திருக்கக்கூடிய வாக்குகளாக இருக்கும். இன்னைக்கு ஒட்டுமொத்த இளைய சமுதாயமும் அந்த பக்கம் இருக்குது, ஒட்டுமொத்த சிறுபான்மையினரும் அந்த பக்கம் நிற்கிறாங்க. இத்தனை ஆண்டுகளும் தோத்து போயிட்டாங்க, இன்னும் போராடிக்கிட்டே இருக்கணும் அந்த சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலனான ஒரு ஆட்சியில். பள்ளிவாசலை இடிக்கிறாங்க, வீடுகளை இடிக்கிறாங்க, எங்களை அடிக்கிறாங்க, எங்களை கொல்றாங்க, வெட்டுறாங்க. பொது நலனோட தானே ஜாகிர் ஹுசேன் வீடியோ போட்டார், கனிம வளங்கள் கொல்லப்படுது. அதே வீடியோவா யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு அனுப்பி அதே கனிம வளங்களை ஏற்றிக்கிட்டு போகக்கூடிய லாரியில் அடித்து கொல்றீங்களே, உங்களுடைய ஆத்திரமும் பசியும் இன்னும் அடங்கலையான்னு கேட்குற சிறுபான்மை மக்கள் மீது ஏன் இப்படி ஏவிக்கிட்டு இருக்கிறீங்க? அப்போ உங்களுடைய அதிகார வர்க்கம் தூங்கிக்கிட்டு இருக்கா? ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா?
நாங்க பாஜக கூட கொஞ்சம் பயணிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாங்கன்னு வச்சுப்போம். அப்ப Jaleel என்ன பண்ணுவாரு?
அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கமும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் இல்லை, ஜலீலுக்கும் இல்லை. தமிழக வெற்றிக் கழகமும் அந்த பாசிசவாதிகளோட கூட்டணியில போவாது, ஜலீலும் அங்க இருக்க மாட்டான்னு சொல்றேன்.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர் திருமிகு ஜல்லிக்கட்டு Jaleel அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து நேற்று நடந்து முடிஞ்சிருக்குது. இதில் விஜய் அவர்கள் வந்து பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. விஜய் அவர்கள் வந்து அடுத்த தமிழக வெற்றி அடுத்த முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. அடுத்த கட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது?
அதாவது கடந்த 2ஆம் ஆண்டு துவக்க விழாலேயே வந்து அவர் வந்து முதல்வர் வேட்பாளர்ன்றதை அங்கீகரிச்சிடுச்சு அந்த பொதுக்குழு. நடந்த பொதுக்குழு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைமையில தான் கூட்டணி அப்படின்றதையும் பதிவு செஞ்சிட்டாங்க.
இப்போ இந்த சிறப்பு பொதுக்குழு வந்து இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகளுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. பலகட்ட போராட்டங்கள், கரூர் சம்பவங்கள், இந்த மாதிரி திசைக்கு ஒரு பக்கம் எதிர்த்தரப்பு, ஆளும் தரப்பு எல்லாம் பல பல விதமாக பேசக்கூடியது. பிஜேபியிலேருந்து இருந்து சொல்லக்கூடிய தலைவர்களுடைய கருத்துக்கள், அதிமுகவிலிருந்து சொல்லக்கூடிய தலைவர்களுடைய கருத்துக்கள், இல்லை இவர்கள் வந்து பிஜேபி பக்கம் போய்விட்டார்கள், இந்த சிபிஐ வழக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிச்சு, அதனால் இவர்கள் வந்து இப்போ வந்து பிஜேபி இவர்களை கையாண்டுக்கிட்டு இருக்குது, அதிமுக இவர்களோட கூட்டணியில் வந்துடும், இவங்க எல்லாருமே ஒரே கூட்டணியில் நிற்பாங்க, நாங்கள் அன்னைக்கே சொன்னோமேன்ற மாதிரி ஆன ஒரு மனநிலையை திமுக பதட்டத்தை ஒரு ஏற்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு சூழலில் குழம்பி போய் இருந்தவர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு தெளிவான நீரோடையாக வந்து நின்றிருக்கிறாரு நேற்று. அவருடைய பேச்சும் அப்படி தான் இருந்தது. அது இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகளை சொன்னது போல் மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போது நம்மளாக தான் இருக்கோம், இவ்வளோ நாள் இந்த சூட்சமக்காரர்கள் மத்தியில் தான் நம்ம சிக்கியிருந்திருக்கிறோன்றத மிகப்பெரிய ஒரு தெளிவுக்குள்ளாக இருக்கிறாங்க இவர்கள். அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு தலைவர் அவர்களுடைய பேச்சுக்கள் வந்து இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நம்ம எங்கே எப்படி பயணிக்கணுன்றதை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக, மிகப்பெரிய ஒரு பிம்பமாக தான் நம்ம நிற்க போகிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைமையில தான கூட்டணி, அது இதுதான் தலைமை ஏற்க போகுதுன்றதுல தொண்டர்கள் அனைவருமே ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தில் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியினர் மேலே தொடர்ச்சியாக அவதூறுகளை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு எதிராக நான் தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைவேற்றிருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, அவர்களுக்கு எதிரான ஒரு தீர்மானம் நீங்கள் பார்க்கக்கூடாது. வன்மத்தை வந்து கட்டமைச்சு அதை வந்து ஒரு உண்மை போல ஒரு சூழலை நீங்கள் கையாள்வதற்கு சமூக நீதி பேசக்கூடிய அரசு வந்து அதை மாதிரி ஒரு போக்கில் நீங்கள் கையாள்வது தவறுன்றதை பொதுக்குழு கண்டிச்சிருக்கு. அதுக்கான ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டு வந்திருக்குது. அதாவது இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் இன்னைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தை நம்பி இருக்கக்கூடிய தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகள் ஒவ்வொருத்தரும் என்ன என்னன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இந்த மாதிரி கரூர் சம்பவத்துக்கு வந்து முழு காரணமும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தான், தமிழக வெற்றிக் கழகம் தான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை நீங்கள் கட்டமைக்கிறதே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அவலப்பெயரை ஏற்படுத்துவதற்காக. அதில் வந்து அது இல்லைன்றதை அது பறைசாற்றுது. அது அதற்கான உரிமை, பேசுவதற்கான உரிமை உங்களுக்கு இருந்தபோது மறுக்கக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்குல்ல. அப்போ தவறான செய்திகளை சுட்டி காட்டாதீர்கள் அவர்கள் கண்டிக்கிறாங்க. இது ஜனநாயக போக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஜனநாயக போக்கு அப்படின்னாலும் கூட இது ரொம்ப தாமதமாக செய்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ பார்க்குறாங்க.
அது அவர்களுடைய கட்சி, அவர்களுடைய பொதுக்குழு நடக்கும்போது பண்ணுறாங்க. இவர்கள் சொல்லிட்டாங்கன்றதுக்கு மறுநாளே ஒரு பொதுக்குழுவை நடத்தி, பொதுக்குழுவில் எப்போ நடக்குதோ அதில் தீர்மானம் வாசிப்பது எல்லாருக்குமே இயல்பான ஒரு விஷயம். அது நடந்திருக்கு. கரூர் சம்பவம் நடந்திருக்கு. கரூர் மேலே பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கிறாங்க, வழி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து தொண்டர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர்கள் அணி உருவாக்கப்பட்டிருக்குது. அது எல்லாத்துக்குமே நிர்வாகிகள் வந்து போடப்பட்டிருக்குது. தொடர்ச்சியான அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போய்கிட்டு இருக்குது. அப்போ போகும்போது அடுத்த பொதுக்குழு நடக்குது. பொதுக்குழுல தீர்மானம் நடக்குது. இயல்பு தானே, ஒன்றும் பெரிய தாமதங்கள் இல்லையே. கரூர் சம்பவத்துக்கு பிறகு, கரூர் மக்களை பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த பிறகுதான் கட்சியினுடைய நிகழ்வுன்னு கட்சி அறிவிச்சிருச்சு. அப்போ அதன் பிறகு பண்ண பெரிய தாமதம் இல்லையே.
இல்லை, இப்படி நம்ம எல்லா செயல்பாடுகளுமே ஒரு தாமதமாக தவெக செய்யுது அப்படின்னா தவெகவை நம்புறவங்களுக்கு தான் அந்த பாதிப்பு.
அது யாருக்கு பாதிப்பு? அது யார் கவலைப்படணும்?
அது தவெக கவலை பண்ணணுமா இல்லையா?
தாவேகாக்கு எல்லாமே தெரியும், புரியுதுங்களா? இந்த மக்களையும் மண்ணையும் மாத்தன் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தணுன்றதுக்காக இன்னைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆட்சியாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மிரட்சியாக வந்து நிற்கக்கூடிய கட்சிக்கு தெரியாதா எப்படி கையாளணும்னு? நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும். அவர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்காக வெளியில் நின்று இது இப்படி பண்ணக்கூடாதா அப்படி பண்ணக்கூடாதான்னு இந்த மாதிரி திமுக அனுதாபி போல், அதாவது தவெக அனுதாபி போல் நடிச்சுக்கிட்டு திமுக கிட்ட பேசக்கூடியவங்க
இல்லை, தவெகவை பற்றி கவலை பண்ணணும்னா திமுக காரங்க மட்டும்தான் கவலை பண்ணணுமா? ஏன் ஒரு தாவேக்காவினுடைய ஆதரவாளராவோ இல்லை தவெகவை எதிர்பார்க்கிறவங்களாவோ இருக்கக்கூடாதா?
இல்லை, யாருன்னு தான் கேட்டேன். அதனால தான் முதல்ல அந்த கேள்வி யாருன்றது
தாவேக்காவை எதிர்பார்க்கக்கூடியவர் யார்கள்? தாவேக்காவினுடைய ஆதரவாக இருக்கிறவங்க தானே எதிர்பார்ப்பாங்க.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். முகம் தெரியாதவர்களுக்கு, பெயர் தெரியாதவர்களுக்கு இப்படி தான் பதில் சொல்ல முடியும். நம்ம எந்த இடத்துலையும் அவர்களை வசைபாடி சொல்லலை. நான் சொன்னது திமுக காரர்களை சொன்னேன். ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குது.
அதுதான் சொல்றேன். சரி, அவங்களுக்கு நீங்க சொல்லிட்டீங்க, திமுக காரங்களுக்கு சொல்லிட்டீங்க.
நீங்கள் சொன்னீங்க யாருக்கு? ஆமாம்,
ஆனா இப்ப தவெகவை எதிர்பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
தாவேக்காவுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது அவர்களுக்கு புரியும். நம்மளுடைய மக்களை இப்போ Jaleel பேசியிருக்கிறாரு, அப்போ நம்மளுடைய மக்கள், நம்ம மக்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விகளை முன் வச்சு அவர் பேசியிருக்கிறாரு, பதில் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு இங்கே எந்த தாமதமும் கிடையாது. பார்க்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களுக்கும், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் எல்லாருக்குமே சொல்லக்கூடிய பதில் இதுதான். செவ்வனவே சீரும் சிறப்புமான ஒரு தெளிவான பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்கிறார். கரூர் பயணத்தில், கரூர் சம்பவத்துக்கு பிறகு, கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த பிறகுதான் இந்த கட்சியினுடைய நகர்வுகள், நிகழ்வுகள் நடக்கும்ன்றத முறையாக சொல்லியிருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே பதிவு செஞ்சுருந்தாங்க. அதன்படி அது நடந்த ஒரு வாரத்துக்குள்ளே இது அத்தனையுமே நடந்துக்கிட்டு இருக்குன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம் தானே. அப்போ எதுவுமே இங்கே தாமதிக்கலை. யார் யாருக்கு என்ன தேவையோ, புரியுதுங்களா? நாளைக்கு யார் தேர்தலில் போட்டியிடுவா, எந்த மாதிரி கேண்டிடேட்ஸை உருவாக்கணுன்றது வரைக்கும் எல்லா திட்டங்கள், தேர்தல் அறிக்கைகள் என்ன, எங்கெங்கெல்லாம் தேர்தல் கூட்டங்கள் பேசப்படும், புரியுதுங்களா? எப்படியெல்லாம் தேர்தலுக்கான கட்டமைப்புகள் வேலைகள் செய்யணும், எல்லாத்தையுமே தலைவர் தளபதி அவர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனந்த் அவர்கள் வந்து அவருடைய வழிகாட்டுதலில் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தேர்தல் வேலைகள் எல்லாமே பொதுச் செயலாளர், தேர்தல் மேலாண்மையினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் Aadhav arjuna அவர்கள் ரொம்ப இதாகவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நேற்றுமே பார்த்துருப்பீங்க அவருடைய ஸ்பீச் எல்லாமே. என்ன ஒரு இடத்துலையுமே எந்த இடத்துலையுமே யாரும் தோண்ட நின்றக்கூடாதுன்றதை தட்டி எழுப்பி போய்கிட்டு இருக்கிறது தான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கட்டமைப்பாக இருக்குது.
இப்போ சமீபத்தில் தாவேக்காவினுடைய பனையூர் ஆஃபீஸ்க்கு வந்து அதிகாரிகள் வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த சம்மன்ல வந்து என்ன பின்னணி, எதற்காக அந்த சம்மன் அனுப்பப்பட்டது?
கரூர் சம்பவம் நடந்தது இல்லையா, அதற்காக தமிழக அரசு ஒரு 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 நபர் ஆணையத்தை போட்டுச்சு. அதன் மீது நம்பிக்கை இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகம் உச்சநீதிமன்றத்தை அணுகிச்சு. உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதிகளான தலைமையிலான ஒரு இதுதான் அமர்வு தான் விசாரிக்கணுன்ற ஒரு கோரிக்கையை வச்சுது. அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு அதற்கான வேலைகளை செஞ்சுருக்காங்க. இதுக்கு இடையில தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய நிறுவனர் வழக்கறிஞர் அண்ணன் ML Ravi அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். சிபிஐ விசாரணை வேணும்ன்றதை, அது போக பாதிக்கப்பட்ட மக்களும் சிபிஐ விசாரணை வேணும்ன்றதை கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் சிபிஐ விசாரணைக்கும் ஆணையிட்டிருக்கிறது. அதற்காக சிபிஐ இங்கே முகாமிட்டிருக்குது. கரூர்ல இருந்து எல்லா இடத்துலையும் நடந்த சம்பவங்கள் அத்தனையுமே போன டிரைவர்லேருந்து எல்லாத்தையுமே அதை விசாரிப்பது வந்து இப்போ ஒரு ஆணையம் அமைச்சிருக்காங்க. சிபிஐ விசாரணை அப்படின்னா அந்த விசாரணை வளையம் அப்படி தான் இருக்கும். அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்காக கொடுக்கப்பட்ட சம்மன் தான் வாங்க விசாரிக்கணும்ன்றது. அது இயல்பான ஒரு விஷயம்தான்.
விஜய் அவர்கள் வந்து மேடையில பேசும் பொழுது சொல்லியிருந்தாரு, அதாவது தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கொட்டு வைத்திருக்கிறது, அதை எல்லாருமே பார்த்தோம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. ஆனா அந்த விசாரணையில கூட வந்து பெயர்களை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க தான் அவருடைய பெயர் தானே சேர்க்கப்பட்டிருக்குது.
இல்லை, சேர்க்கப்படுறதுனால வந்து அவர்கள் குற்றவாளி என்றது ஆயிடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தரை விசாரிக்கணுன்றதுனால இப்போ நான் வந்து சொல்கிறேன், சித்தார்த்தை விசாரிங்க எல்லாம் தெரியும்னு சொல்கிறேன். அப்போ சித்தார்த்த குற்றவாளியா? நடந்ததை சொல்ல போறாருன்னு அர்த்தம். இதை தான் இதை வந்து திரித்து சொல்லக்கூடிய வேலையை தான் திமுக பார்க்கும். புரியுதுங்க? பார்த்தீங்களா, பேர் சேர்த்துட்டாங்களா, இவங்க தான் குற்றவாளி. எத்தனை பேர் வேணால் சேர்த்துக்கங்க. விசாரணை ஆணையம்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒரு தகவல் அறிக்கையை கொடுக்கும்ல, அதை தான் கொடுக்கட்டும்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? சிபிஐ வந்து முதல்ல என்ன கேட்டாங்க பார்த்தீங்களா, சிபிஐ கிட்ட போயிட்டாங்க, சிபிஐ மீது நம்பிக்கை இல்லையா? நீங்களே கேட்டிருக்கீங்கல்ல என்ன கேள்வி. அப்போ நான் சொல்லியிருக்கேன்ல, தமிழக வெற்றிக் கழகம் ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையில் ஒரு ஆணையத்தை தான் கேட்டுச்சு, சிபிஐ அல்லன்றதை மறுத்திருக்கிறேன். அந்த மாதிரி மாற்றி மடைமாற்றும் வேலையை திமுக செய்யும். அது மாதிரி இப்பவும் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன்.
இப்போ முதல்வர் அவர்களுக்கு குறுகிய மனப்பான்மைன்னு ஒண்ணு சொன்னார் இல்லைங்களா? முதல்வர் அவர்களை பார்த்து குறுகிய மனப்பான்மை கொண்டவர்னு சொல்றதெல்லாம் சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வேற எப்படி பண்ணுவோம்? பரந்த மனப்பான்மைன்னு சொல்லலாமா?
இல்ல, அது எப்படி சொல்லுவீங்க? ஒரு முதல்வரை பார்த்து குறுகிய மனப்பான்மை கொண்டவர் எப்படி சொல்லுவீங்க?
வேங்கைவயல் பிரச்சனைக்கு எந்த தீர்வுமே கொடுக்கலையே.
இல்ல, அந்த பிரச்சனை நோட் பண்ணீங்க.
ஆனால் திரும்ப நீங்கள் கேட்டீங்கன்னா பதில் சொல்கிறதுக்கு விடுங்க. டன்சன் பரந்தூர் விமான நிலையத்துக்காக ஒரு வருஷத்தை கடந்து போராடிக்கிட்டு இருந்த மக்களை நீங்கள் போய் சந்திச்சிங்களா? டன்சனுக்கு விவசாயிகள் ரோட்டில் சட்டை கூட இல்லாமல் ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருந்தானே, அவனை போய் தடுத்து நிறுத்துனீங்களே விவசாயிகள் மீது அக்கறை இல்லாமல். அப்புறம் பாஜக முயற்சி எடுத்து அவங்க மேலே சொல்லி அந்த திட்டத்தை நிறுத்தினாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆய்வுக்கு தான் நாங்கள் அனுமதி கொடுத்தீங்க. எதுக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன். ஆய்வுக்கு அனுமதி கொடுப்பது எதற்கு? இருக்குன்னு தெரிஞ்சு தானே வரான். நீங்கள் எதுக்கு ஆய்வுக்கு அனுமதி தரீங்க? பரந்தூரத்தில் தான் விமான நிலையம் வேணுன்றதை கொண்டு போய் அறிக்கை கொடுத்தது நீங்கள் தானே. சரி, அண்ணா திமுக காலகட்டத்திலே கொடுத்ததா இருக்கணும், நீங்கள் நிறுத்த வேண்டியதானே. ஏன் எங்கே போயிடுச்சு மனப்பான்மை? தங்கச்சி ஸ்ரீமதியினுடைய மேட்டரில் எங்கே போயிடுச்சு உங்களுக்கு பெரிய மனப்பான்மை?
பொள்ளாச்சி மாணவிகள் பிரச்சனையில் இருந்துச்சு இல்லை, ஏன் இன்னைக்கு ஏன் இல்லை? கரூர் சம்பவத்தில் இருக்குல்ல பரந்த மனப்பான்மை, கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் ஏன் இல்லை? பென்னிக்ஸ் ஜெயராஜ் விஷயத்தில் பரந்த மனப்பான்மை இருந்துச்சுல்ல, ஏன் அஜித்குமாரனுடைய விஷயத்தில் இல்லை? எல்லாத்துலேயுமே பரந்த மனப்பான்மை இருக்கு, முஸ்லீம்கள் மத்தியில் ஏன் இல்லை? இப்போ அம்மாப்பட்டினத்தில் ஒரு பள்ளிவாசலையும் 50 வீடுகளையும் இடிச்சிட்டீங்க, ஒட்டுமொத்த இஸ்லாமிய தலைவர்களையும் முதுகுக்கு பின்னாடி தானே நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு பதில் சொல்லணும்ல. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கூட கொடுக்காம சமூக நீதி பெரிய பணம் மனப்பான்மையில் வச்சிருக்கீங்களா, கொடுக்க வேண்டியதானே? எத்தனை மேயரை கொடுத்துட்டீங்க, எத்தனை துணை முதல்வரை கொடுத்துட்டீங்க, எத்தனை மாவட்ட செயலாளர் கொடுத்துட்டீங்க, உங்க கட்சியில் எத்தனை தலைமை நிர்வாகிகளை கொடுத்துட்டீங்க? மனப்பான்மையை பற்றி பேசுறீங்க நீங்க. குறுகிய மனப்பான்மை தான் அவருக்கு.
இந்த அதிமுக பாஜக கூட்டணி இவர்கள் சேராததுக்கு காரணம் திமுகவினுடைய வாக்குகளை பிரிப்பதற்காகத்தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு அன்னைக்கு பேசுனதுக்கு ஒரு வாய், இன்னைக்கு பேசுறதுக்கு ஒரு வாடகை வாய் தேவைப்படுது, அதனால் பேசிட்டீங்க. எப்படியோ பேசிக்கிட்டு நீங்களே உங்கள் தலையில் மண்ணள்ளி போட்டுட்டு போங்கன்றோம். மக்கள் தெளிவாக இருக்கிறான் ஓட்டு போடுறதுக்கு. தலைவர் தளபதி தான் அடுத்த முதல்வர்ன்றதை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க. அயல்நாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் கூட ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி எல்லாருமே போய் தமிழ்நாட்டுக்கு போய் நம்ம ஓட்டு போடணும்னு இங்கே புலம்பெயர்ந்தவர்கள், வேலைக்காக போயிருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே இன்றைக்கி முடிவு பண்ணி வச்சிருக்கிறான். புரியுதுங்களா? மாற்றம் எப்படிப்பட்டதாக இருக்குது தெரியுதா? தேர்தலுக்கு இன்னும் சரியாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட 6 மாதங்கள் இருக்குது. ஆனால் 6 மாதங்களுக்கு முன்னே அயல்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் திட்டமிடுறார்கள் மாற்றம் வேணும்னு. புரியுதா உங்களுக்கு? ஏன் இந்த மண்ணை விட்டு வந்தோம், இன்றைக்கி அவனுக்கு வலிக்கும்ல. எத்தனை பேரால் இங்கே போக முடியும் சொல்லுங்கள் சித்தார்த்? எத்தனை பேரால் இங்கே போக முடியும்? இன்றைக்கி படிச்சுட்டு எத்தனை பசங்க 1க்கு 2 டிகிரி வாங்கிட்டு அந்த பிளாட்ஃபார்ம் ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டு அடுத்த ஃபுட்டுக்கு ஆர்டர் வந்தால் கொண்டு போய் அவனை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கலையா? பெரிய மனப்பான்மை. அவங்களுக்கு உட்கார்றதுக்கு ஒரு கண்டெய்னர் வச்சுருக்கீங்களா? அவங்க அது அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றிடும்னு நினைக்கிறீங்களா? அவன் படிக்கும்போது ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு படிச்சிருப்பாங்க. எத்தனை பேரோட தகப்பன் கூலி வேலை செஞ்சு படிக்க வச்சுருப்பாங்க. தினக்கூலிகளாக எத்தனை பேர் போயிருப்பாங்க. தாய் தகப்பனே இல்லாமல் எத்தனை பிள்ளைகள் படிச்சிருப்பாங்க. அவங்களோட எதிர்காலம் படித்தா நம்ம எப்படி இருக்கலாம், எத்தனை படங்கள் இன்னைக்கு கட்டி அமைச்சிருக்கு, எத்தனை படங்களை எத்தனை காட்சிகளை காட்டியிருப்பாங்க. படிச்சிட்டோம் நமக்கு ஒரு வேலை கிடைச்சிரும், இந்த மாதிரி வந்துடுவோம், எத்தனை எண்ணங்களோட வளர்ந்துருப்பான். எல்லாரோட எண்ணங்களையும் குழி தோண்டி புதைச்சி வச்சுருக்கீங்க. உங்களை குறுகிய மனப்பான்மை இல்லைன்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்லுவாங்க? அப்படிதான் சொல்லுவாங்க.
இப்போ சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது. இப்போ அடுத்து வேட்பாளர்கள் அறிவிக்கிறது சம்பந்தமா அல்லது கட்சியினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் சம்பந்தமா எப்படி அதெல்லாம் போக போகுது? ஏன்னா முன்னாடி இருந்த பிரச்சாரங்கள் எல்லாம் வந்துட்டு இப்போ கரூருடைய சம்பவத்துக்கு பிறகு தடைப்பட்டு போச்சு. ஒரு மாத காலம் தாண்டியும் இடைவெளி போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ இவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது ஒரு அடுத்த கட்ட கேள்வியா இருக்கு.
இந்த ஒரு மாத காலத்திலும் ஒட்டுமொத்த தமிழகமுமே ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஏன் அயல்நாடுகள் கூட தமிழக வெற்றிக் கழகத்தை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. யார் என்ன செஞ்சிருப்பாங்கன்றது வரைக்கும் மக்கள் வந்து இன்றைக்கி ஒரு மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ற அளவுக்கு போயாச்சு. மக்களுடைய மனநிலை என்னன்றதை இன்னைக்கு உறுதியாயிடுச்சு. அப்பேற்பட்ட மக்களுடைய மனநிலையில் மாறாத ஒரு இடத்த பிடிச்சிருக்கிறாரு தலைவர் தளபதின்னு தான் சொல்லணும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து இருளை சூழ்ந்த போதும் தர்மமே வென்றிருக்குது இன்னைக்கு. புரியுதுங்களா? மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஆழமாக சிம்மாசனம் இட்டு உட்கார்ந்துருக்கிறாரு தலைவர் தளபதி அவர்கள். அவர்களுக்கு எதிராக யாரும் இன்னைக்கு கருத்துக்கள் சொல்லலை. புரியுதுங்களா? எல்லாருமே எல்லா ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய மனநிலையுமே அவர் பக்கம் தவறு இல்லைன்றதை இன்னைக்கு பிரதிபலிக்கக்கூடிய விதமாக ஆயிடுச்சு. அதனால தான் சொன்னார். திரும்பவும் சொல்கிறேன், 2026 ரெண்டே பேருக்கு தான் இங்கே போட்டி. ஒன்று தவெக, இன்னொன்று திமுகன்னு சொல்லியிருக்கிறார். திமுக தாவேக்கான்னு சொல்ல, தவெக திமுகன்னு தான் சொல்லியிருக்காரு. உங்களை ரெண்டாவது இடத்துல தான் வச்சிருக்கிறார். புரியுதுங்களா? வாங்க போட்டிக்கு வாங்க பார்ப்போம். புரியுதுங்களா? அதற்கான கட்டமைப்புகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கட்டமைப்புகள் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஸ்ட்ராங்கஸ்ட் கட்டமைப்பாக இருக்கிற திமுகவை வந்து தவெக வென்றுடுமா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்குது.
மிகப்பெரிய யானையை வந்து காதில் போய் ஒரு எறும்பு சாச்சர் இல்லையா? புரியுதுங்களா? நான் பெரிய அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவன் தான் மிகப்பெரிய முட்டாள்னு சொல்லியிருக்கிறாங்க மேதை, பல மேதைகள் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படிதானே? தான் ஒரு முட்டாள் வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு முட்டாள்ன்றதை உணரும் தருணத்தில் அவன் மிகப்பெரிய அறிவாளியாக மாறுறான்னு சொல்லியிருக்கிறார். உண்மையா இல்லையா? நீங்கள் மேதையாகவே இருங்க, மேதாவியாக இருங்க, இங்கே அது இல்லை பிரச்சனை. தமிழக மக்களுடைய வாக்குகள் எப்பேற்பட்டதாக இருக்கும், அந்த ஒரு விரல் புரட்சி எப்பேற்பட்டதாக இருக்கும், 2026 மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி வந்திருக்கக்கூடிய வாக்குகளாக இருக்கும். இன்றைக்கி ஒட்டுமொத்த இளைய சமுதாயமும் அந்த பக்கம் இருக்குது, ஒட்டுமொத்த சிறுபான்மையினரும் அந்த பக்கம் நிற்கிறாங்க. இத்தனை ஆண்டுகளும் தோற்று போயிட்டாங்க, இன்னும் போராடிக்கிட்டே இருக்கணும். அந்த சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலனான ஒரு ஆட்சியில் பள்ளிவாசலை இடிக்கிறாங்க, வீடுகளை இடிக்கிறாங்க, எங்களை அடிக்கிறாங்க, எங்களை கொல்றாங்க, வெட்டுறாங்க. பொது நலனோட தானே ஜாகிர் ஹுசேன் வீடியோ போட்டார், கனிம வளங்கள் கொல்லப்படுதுன்னு. அதே வீடியோவா யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு அனுப்பி அதே கனிம வளங்களை ஏற்றிக்கிட்டு போகக்கூடிய லாரியில் அடித்து கொல்றீங்களே, உங்களுடைய ஆத்திரமும் பசியும் இன்னும் அடங்கலையான்னு கேட்குற சிறுபான்மை மக்கள் மீது ஏன் இப்படி ஏவிக்கிட்டு இருக்கிறீங்க? அப்போ உங்களுடைய அதிகார வர்க்கம் தூங்கிக்கிட்டு இருக்கா? ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? அப்போ இன்னும் சிறுபான்மையினர் இன்னும் அதில் பாதாளத்தில் தானே போய்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அம்மா பட்டணத்தில் இடிச்ச பள்ளிவாசலை மீட்ட முடியலையே, எல்லா கட்சிகளும் உங்க கூட தான் நிற்கிது. இடித்த வீடுகள்லாம் ஒரே ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, என் மனைவி பிள்ளைகளை எல்லாத்தையுமே கொண்டு போய் வேற வாடகை வீட்டில் தங்க வச்சிடறேன், இடிக்காதீங்கன்னு கையில் காலில் விழுறாரு. அதெல்லாம் உங்களுக்கு உறுத்தலையா? 50 வருஷமா இல்லாதது திடீர்னு ஒரே நைட்டில் வந்து ஆக்கிரமிச்சு அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிட்டாரா? 50 ஆண்டுகள் எல்லாமே வச்சிருக்காருல்ல. இபி எடுத்திருக்காரு, சாலை போட்டு கொடுத்துருக்கீங்க, மின்விளக்கு கொடுத்துருக்கீங்க, சொத்து வரி வாங்கியிருக்கீங்க, கழிவு நீர் வரி வாங்கியிருக்கீங்க, எல்லாம் பண்ணியிருக்கீங்கல்ல.
இதெல்லாம் தின்னுட்டு தின்னுட்டு இன்னும் நீங்கள் எப்படியே இருக்கீங்களா? உங்களுக்குலாம் மனசாட்சி இருக்கா இல்லையா?
சரி, இப்போ நீங்க திமுக மேல இவ்வளவு தூரம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, எல்லாம் ஓகே. ஆனா பாஜகன்னு ஒரு சக்தி இருக்குது இல்லைங்களா?
சக்தியா?
அந்த சக்தி வந்து உங்களை வந்து ஆதரவா இருந்துருமா? சிறுபான்மையினருக்கு ஆதரவா இருந்துருமா? அதுவே சிறுபான்மையினர் ஒடுக்கக்கூடியதா தானே இருக்குன்னு சொல்றாங்க.
ஏங்க நீங்கள் வந்து அரசியல் புரிஞ்சு பேசுறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலையே. பாசிசவாதிகளை எதிர்த்து தானங்க தமிழக வெற்றி கழகம் கனவு காண்டுகிட்டு இருக்குது. நீங்க ஒட்டு மொத்தமா அறுத்து ரத்தத்தை குடிக்கக்கூடியவர்கள் தானே.
ஆனா அவங்களும் அதே பாசிசவாதிகளை தானே எதிர்க்கிறாங்க. அவங்க திமுகவும் எதிர்க்க தானே செய்யறாங்க.
யாருக்கு எதிர்த்துட்டா நீங்க நல்லவரா? எதிர்த்தா நீங்க நல்லவரான்னு கேட்கிறேன். யாரு நீங்க? இங்க இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு கொதிச்சு போய் நின்றுட்டு இருக்கிறான், அதையே உங்களால பார்க்க முடியலையே. நீங்க இன்னும் சிறுபான்மை மக்கள் வந்துடும். நீங்க ஒட்டுமொத்த பிஜேபி இங்க இருந்து துரத்துறதுக்கு ஒரே காரணம் சிறுபான்மை மக்களை மட்டும்தான் வச்சுக்க துரத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
சரி, சிறுபான்மை மக்களினுடைய ஆதரவு திமுக போன்ற கட்சிகளுக்கு இல்லைன்னு சொல்ல வரீங்களா நீங்க? அப்ப
இருந்துச்சுன்னு சொல்ல வரேன், ரெண்டத்துக்கு வித்தியாசம் இருக்கு.
இருந்துச்சு, ஆனா இப்ப இல்லவே இல்லை, சுத்தமா இல்லவே இல்லை.
இருந்துச்சுங்க ஒரு காலத்துல. எங்க பள்ளிவாசலை இடிக்கும் போதும், வீடுகளை இடிக்கும் போதும், இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகும் போதும், இஸ்லாமியர்களுக்கு சட்டமன்றத்தில் இடம் கொடுக்காத போதும், மாமன்றத்தில் இடம் கொடுக்காத போதும், உங்க கட்சியில் இடம் கொடுக்காத போதும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இடம் கொடுக்காத போதும், எதுக்கு உங்களுக்கு வாக்கு போடணும்னு கேட்கிறேன். மானமுள்ள சிறுபான்மையினராக கேட்கிறேன், பதில் சொல்லுங்கன்னு சொல்றேன். எந்த முஸ்லீம் போடுவான்? எந்த பிரதித்துவமும் கிடையாது, நாடாளுமன்றத்தில் கிடையாது.
ஆனா ஆனா வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக யார் கடுமையை எதிர்த்து நிக்கிறா? திமுக தானே எதிர்த்து நிக்குது.
கிழிச்சிடுச்சு திமுக. அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு போட்டீங்கல்ல, மேல போய் வாதாடினது தமிழக வெற்றி கழகம் தானே, அதை ஏன் பேச மாட்டீங்க? இங்க எல்லாத்தையுமே கட்டமைச்சிங்க, ஏன் உச்ச நீதிமன்றம் போனவன ஓடி வந்துட்டீங்க? அதை பேசுங்க சித்தார்த். வலியும் வேதனையும் எங்களுக்கு அதிகம், புரியுதுங்களா? நீங்க இவ்வளவு நேரம் கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பரந்த மக்களுக்கு மத்தியில் தமிழக மக்களுடைய அவல நிலைகளை நான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னை பத்தி சீண்டும் போது தான் எனக்கு ஆத்திரம் வருது. நீ என்ன பண்ணீங்க இத்தனை ஆண்டு காலம்? பொய்யும் புரட்டும் சொல்லி தானே ஒட்டு மொத்தத்தையும் என் தாத்தா அப்ப எல்லாத்தையும் ஏமாத்திட்டீங்க. இனிமே எங்களை ஏமாற்ற முடியாதுன்னு சொல்றேன். அத்தனைக்கும் மாற்று சக்தியை தான் வந்து நிற்கிறாருன்னு சொல்றேன்.
அப்ப நம்ம கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நாங்க பாஜக கூட கொஞ்சம் பயணிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ள போறாங்கன்னு வச்சுப்போம். அப்ப Jaleel என்ன பண்ணுவாரு?
இங்கே பாருங்க, ஆரம்ப காலகட்டத்தில் விக்கிரவாண்டி மாநாட்டிலிருந்து கடைசியாக பேசியிருக்கக்கூடிய நம்ம 4 பாயிண்டில் நடந்த இரண்டாவது சிறப்பு பொதுக்குழு வரைக்கும் சொல்லியிருக்கிறாரு, பாஜகவோடு எந்த விதமான ஒட்டும் உறவும் இல்லை, பாசிசவாதிகள்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. பாசிசவாதிகளோட எந்த விதமான நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லைன்றதை பல முறை பதிவு செஞ்சது ஏன் ஏற மாட்டேங்குதுன்னு கேட்குற சித்தார்த்துக்கு அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கமும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் இல்லை, ஜலீலுக்கும் இல்லை. தமிழக வெற்றிக் கழகமும் அந்த பாசிசவாதிகளோட கூட்டணியில போவாது, ஜலீலும் அங்கே இருக்க மாட்டான்னு சொல்றேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.